Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லாயிருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப, நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், பல்லு இது பண்ணியிருக்காங்க, அடுத்து அதாவது நிரந்தரமாக பல்லு வைக்கிறது சொல்லியிருக்காங்கன்னு. உண்மையிலேயேப்பா அவ்வளோ அருமையாக கவனிக்கிறாங்க. நேற்று எனக்கு லைட்டாக வலிச்சிச்சு, அது சரியாயிருச்சு. இருந்தாலும் ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க, நீங்கள் வாங்க நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு. போனதுக்கப்புறம் வலி இல்லை இருந்தாலும் என்னைய செக்கப் பண்ணி ஓகே நல்லாயிருக்கு. சில பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும், அதோட உடல்லையும் பிரச்சனை, எங்களை நம்பி நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு பாசத்தோட அக்கறையாக சொல்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாராயண முகம் ஏன் டல்லாக இருக்குது அப்படின்னா, காலைல 6 மணிக்கு வேலைக்கு போயிட்டு 11 மணிக்கு வருவேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியலை இன்றைக்கி, அதனால தான் அப்படி இருக்கிறேன். 5 மணிக்கு காலைல எழுந்திரிச்சிருவான், குளிச்சுட்டு அவனுடைய துணியை துவைச்சி போட்டுருவான். அதுக்கப்புறம் டீ வச்சு குடிச்சிட்டு எங்களுக்கும் போட்டு வைப்பான். நான் வந்து 1 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். 1 மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு. டயத்துக்கு சாப்பிட்ருவான் நாராயணன் இப்போயெல்லாம். எதுக்கு சொல்கிறேன்னா, முதல்ல வெளியில் கொஞ்சம் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருந்தான். உடம்பை குறைக்கணுங்கிறதுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டான். அதனால் டயத்துக்கு சாப்பிட்றடானே செக்கப் பண்ணிவிட்டு திரும்பி பார்த்தேன் ஆளை காணோம். கீழே வந்து பார்த்தா சாப்பிட்டுட்டு இருந்தான். நேரத்துக்கு சாப்பிட்றான்னு நான் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வயசாகி போச்சு, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பசங்களாம் கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்றணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நானே சில நேரத்தில் சரியாக சாப்பிட மாட்டேன். அதனால தான் இப்போது வயசானதுக்கப்புறம் அது காட்டுது. அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே எப்படியும் சாப்பிட தான் போகிறோம், அந்த டயத்துக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. பல்லை இன்றைக்கி சூப்பராக பண்ணி விட்டாங்கப்பா. உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப பாராட்டினேன். அங்கே ஒரு பெரிய டாக்டர் பேசினார். உண்மையிலேயே அம்மா வர்றவங்களுக்கு நாங்கள் மனசு நோகாமல் சேவை பண்ணணும், அதானம்மா நல்லது அப்படின்னு பேசினார். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த அணுகுமுறைகள். டாக்டரெல்லாம் நம்ம தெய்வம் மாதிரின்னு சொல்கிறோம்ல, அப்படித்தான். நம்மளுடைய உடம்பு பிரச்சனை டாக்டர்கிட்ட சொல்லி சரி பண்ணுவோம், மனசு பிரச்சனையை கடவுள்கிட்ட சொல்லி தான் சரி பண்ண முடியும். அந்த மாதிரி டாக்டர்கிட்ட நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையை மறைக்காமல் சொன்னால் தானே அவங்களும் சரியாக பார்க்க முடியும். அதனால் சொல்ல வந்தேன். உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து நிம்மதியாக சாப்பிட்டேன். அது எனக்கு ஒரு சந்தோஷம். அதாவது மென்று சாப்பிட்றதுக்கு உதவியாக இருந்துச்சு. அப்புறம் நாராயணன் வந்து அவங்க அப்பாவுக்கு மிச்சரு, அப்புறம் வந்து குலோப்ஜாம் இதெல்லாம் வாங்கினான். மிச்சரில் கூட ரொம்ப பொடிசாக இருக்கணும். அது என்ன ஓமப்பொடின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வாங்கணும். கொஞ்சம் பெரிய மிச்சர்னா கூட சாப்பிட மாட்டார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நீ வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வயசானதுக்கப்புறம் தான் எல்லாம் குழந்தையாயிருவோம். இப்போ எனக்கே குழந்த மனசு வர்ற மாதிரி தெரியுது. நாராயணன் ஏதாவது வாங்கிட்டு வந்தால் சந்தோஷப்படுறேன். நம்மளால் வாங்கி சாப்பிட முடியும். ஆனால் பிள்ளைங்க வாங்கி கொடுத்தா அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. பெரியவன் சிவக்கண்ணன் வரும்போதும் எங்கள் 2 பேர்த்துக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வருவான். இப்போ நாராயணன் கூட இருக்கிறதுனால எப்போ நாங்கள் எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவேன். அது ஒரு ரொம்ப சந்தோஷம். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, வயசாகிட்டால் அவங்க சின்ன குழந்தைங்க மாதிரி ஆயிடுவாங்க அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு உணர்த்துனதுனால நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோமோ அதை பிள்ளைங்க வாங்கி கொடுக்குறாங்க.
எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பிள்ளைங்கக்கிட்ட வயசாகிட்டா எங்களுக்கெல்லாம் இப்படி குணம் மாறும்ப்பா, எங்கள் அம்மா அப்பா அப்படி தான் இருந்தாங்க, அவங்களுக்கு நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பிள்ளைங்களும் நம்மளுக்கு அதை உணர்ந்து அது மாதிரி செயல்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் நான் இதை சொன்னேன். யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தியை நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டு நீங்களும் கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.